Bala எலும்பு முறிவு மருத்துவமனைக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ முழங்கால் வலி இருக்கு பார்த்தீங்களா? முழங்கால் வலிக்கு மூட்டு தேய்மானங்கள் தான் முக்கியமான காரணமாக இருக்குது வயதானவர்களை பொறுத்த மட்டுங்க. இள வயதினர்களுக்கு முழங்காலில் ஜவ்வு கிழிதலாக இருக்கட்டும், வயதானவர்களுக்கு ஏற்படக்கூடிய முழங்கால் மூட்டு தேய்மானமாக இருக்கட்டும், இது இரண்டும் தாங்க முக்கியமான காரணம் முழங்கால் வலியை பொறுத்த மட்டும். இந்த முழங்கால் வலிக்கு ஜவ்வு கிழிதலில் ஆரம்ப நிலையில் சின்ன கிழிதல்கள் அப்படி இருக்கிறதா இருக்கட்டும், முழங்கால் மூட்டு தேய்மானத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கட்டும், இது எப்பவுமே ஆரம்பத்தில் இருக்கிறதுக்கு முடிந்த அளவுக்கு வந்து சாதாரண எளிய வழிமுறையிலான மாத்திரைகள், மருந்துகள், ஊசிகள், பிசியோதெரப்பி முறைகள், பெல்ட்டுகள், இது போன்ற அந்த பிசியோதெரப்பியில் IFT, laser அது போன்ற சிகிச்சைகள் அது சிம்பிளாகவே சரியாயிடும். ஓரிரு மாதங்களில் கம்ப்ளீட்டாக குணமாயிடுவாங்க அப்படிங்கிறத நம்ம நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் அந்த ஜவ்வு கிழிதலில் மிகவும் அதிகமாகும் பொழுது ACL dare complete டேராக இருக்கட்டும், மெனிஸ்கல் டேர் கம்ப்ளீட் டேராக இருக்கட்டும், இது எல்லாமே முழங்கால் ஜவ்வு கிழிதல் சமுதாயத்தை மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. மெயினாக அதில் வந்து விளையாட்டு காயங்களாக இருக்கட்டும், அன்றாட வாழ்க்கையில் படிக்கட்டு ஏறி இறங்கும் பொழுது கிழிதலாக இருக்கட்டும், இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கும் பொழுது இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு அந்த PRP injection கண்டிப்பாக முடிந்த அளவுக்கு அது பிரயோஜனமாக இருக்காதுங்க. ஆரம்ப நிலையில் ஜவ்வு கிழிதல், சின்ன சின்ன கிழிதல், ஒரு கிரேடு 1 கிரேட் 2 டேரு, ஒரு பார்ஷியல் டேர் ACL, மெனிஸ்கஸில் வந்து ஒரு சின்ன ஒரு ஃபீப்ரிலேஷன் டேரு, ஒரு ரேடியல் டேரு, அதுலேயும் முக்கியமாக வந்து இள வயதினருக்கு கண்டிப்பாக இது வந்து ஆரம்ப நிலையில் தான் இது பிரயோஜனமாக இருக்கும். ரொம்ப அதிகமாக கிழிந்து நகர்வதோ, கம்ப்ளீட்டாக கிழிந்து கால் விலகுவதோ கண்டிப்பாக வந்து இது PRPயிலையோ பிமேக் இன்ஜெக்ஷன்லேயோ இது வந்து நிறைய நேயர்கள் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. அதை நம்ம திருப்பி திருப்பி நிறைய பதிவுகள் சொன்னாலும் இந்த ஊசியிலே இதை சரி பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறது. நம்மளை வந்து என்ன பண்ண யோசிக்கணும்னா, அந்த பிரச்சனையிலிருந்து முழுசாக தீர்வு கிடைக்க வேண்டும், அதற்கு என்ன செய்வது என்பதை பார்க்க வேண்டும் ஒழிய இந்த ஊசியிலேயே 100% தீர்வு கிடைக்குமா அப்படிங்கிறத நம்ம வந்து நாமளே அதை நினைத்து கொள்ளக்கூடாது. இதை நம்ம பல டைம் வந்து நோயாளியிடம் நேரிடம் சொல்லுகிறோம், நேரில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. நிறைய பேரை வந்து என்ன ஃபோனில் கான்டாக்ட் பண்ணுறீங்க, சில பேர்னால வந்து ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால கான்டாக்ட் பண்ண முடியாமல் இருக்குது. இருந்தும் எங்களால் முடிந்த அளவுக்கு எல்லாரிடமும் வந்து தொடர்பு கொண்டு தான் இருக்கிறோம். எல்லாருக்கும் உங்களுக்கான விடையும் உங்களுக்கான தீர்வும் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். மூட்டு தேய்மானத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா, இந்த மூட்டு தேய்மானத்தில் ஆரம்ப நிலைன்னு பார்த்தீங்கன்னா அலைன்மெண்ட், அந்த முழு கால் எக்ஸ்ரே, இடுப்பு, முழங்கால், பாதங்கள், இந்த மூன்றும் சேர்த்து முழு கால் x ray, full leg x ray நம்ம சொல்கிறோம். அந்த எக்ஸ்ரேல அலைன்மெண்ட் இடுப்பு சென்டர்லேருந்து பாதங்கால் சென்டருக்கு போடும்போது அது முழங்கால் சென்டரில் சந்திக்க வேண்டும், அனைத்து மையத்தில் இருக்க வேண்டும். அந்த மையம் மாறும் பொழுது உள்பக்கமாகவோ முடிந்த அதிகமாக உள்பக்கமாக தான் மாறும். அதை வேரஸ் கால் என்று சொல்கிறோம். கால் வளைந்து வி மாதிரி இப்படி சாஞ்சு சாஞ்சு நடந்துட்டு இருப்பாங்க. இது போன்ற மிக அதிகமான வளைவுகள் வந்து நிறைய நாங்கள் நோயாளிகளை பார்க்குறேன், எக்ஸ்ரேவே எடுக்காமல் முழங்காலுக்கு ஊசி போட்டு சரி செய்கிறார்கள். முற்றிலுமாக சரி செய்ய முடியும்னு சொல்லி தவறான புரிதலை ஏற்படுத்துகிறார்கள். அப்படி ஏற்படுத்தக்கூடாது. ஏன்னா அறிவியல் என்பது ஒன்றுதான், அனைவருக்கும் பொதுவானது. அது அவங்களுடைய ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும். ஸோ இந்த பதிவு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அவர் முதல்ல வந்து முழங்கால் தேய்மானத்துக்கு கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ரே எடுக்கணும். எக்ஸ்ரேவில் தான் முழங்கால் தேய்மானத்தை ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2, ஸ்டேஜ் 3, ஸ்டேஜ் 4 என்று 4 வகைப்படுத்துகிறோம். இதில் அலைன்மெண்ட் நன்றாக இருந்தால் ஆரம்ப நிலையிலும் 1வது ஸ்டேஜிலும், அலைன்மெண்ட் மாறும்போது இரண்டாவதும், ரொம்ப வளைவது மூன்றாவதும், நகர்வது வளைந்து நகர்தலை நாலாவதாக நம்ம சொல்கிறோம். ஸோ அந்த முதல் ஸ்டேஜில் இருக்கிறது வந்து கண்டிப்பாக வந்து அதோட நோயாளிகளோட தன்மை, வெயிட் எப்படி இருக்கிறாங்க, குண்டா இருக்கிறாங்களா, எவ்வளவு வயது, ஸோ இத்தனை அவர்களோட அகவை, அவர்கள் வேலைப்பாடு, அவர்களுடைய உடம்பு வாகு, ஸோ இதையும் வைத்து அந்த ஸ்டேஜ் 1 ஆரம்ப நிலையில் எக்ஸ்ரேல பார்த்தா நல்லா இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பிஆர்பி இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக ஒரு பிரயோஜனமாக இருக்கும். சில நேரங்களில் அது நல்ல தீர்வாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது ஸ்டேஜில், மூணாவது ஸ்டேஜில் அந்த அலைன்மெண்ட் மாறி வளைந்து அப்படியே பெண்டாகி வி மாதிரி இருக்கும், நடக்கவே முடியாமல் கஷ்டப்பட்டு ஒருத்தவங்களோட கை சப்போர்ட்லேயோ இல்லை ஏதோ ஒரு வாக்கர் சப்போர்ட்லேயோ நடந்துட்டு இருக்கிற ஒருத்தங்களுக்கு இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாகும் என்று சொல்வது மருத்துவத்துறைக்கு ஏற்புடையது அல்ல. இது வந்து அவர்கள் என்ன நினைக்கிறாருன்னா, இன்ஜெக்ஷன் போட்டால் வலி குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கொஞ்சம் குறையும். ஆனால் எவ்வளோ நாள் குறையும்னு கேட்டால் அது வந்து ஒரு ஒரு நோயாளிக்கு இடையில அந்த நோயின் தன்மையை பொறுத்தும் அந்த நோயாளியினோட உடல்வாகு பொறுத்தும் வயது பொறுத்தும் மாறுபடும். இதை தெளிவாக சொல்லாமல் இன்ஜெக்ஷன் போட்டால் சரியாயிருங்கிறப்ப அவங்க என்ன நினைத்துக் கொள்கிறார்கள்னா, ஊசி போட்டால் வளைஞ்ச கால் நேராயிரும், நல்லா நடக்கலாம், பழையபடி இருக்கலாம். கண்டிப்பாக கிடையாது. என்ன காரணத்தினாலேனா அவர்கள் வந்து அறுவை சிகிச்சை தான் அதுக்கு தீர்வு. அந்த அறுவை சிகிச்சையில் நம்ம சொன்ன மாதிரி 95% சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிற ஆப்ரேஷன் தான் நீ ரீப்ளேஸ்மெண்ட். இருந்தாலும் அதற்காக பயந்து கொள்றீங்க. இது என்னமோ அறுவை சிகிச்சைக்கு நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத ஃபோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற வீடியோ இல்லை. அது உங்கள் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அதில் பயம் எதுவுமே கிடையாது. நம்ம நிறைய பதிவுகள் முழங்கால் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை அச்சம் வேண்டாம் என்று போடுகிறோம். ஆமாம், ரெண்டாவது முழங்கால் ஆப்ரேஷன் பண்ணவங்க 7 வருஷம் 8 வருஷம் ஆகியும் 10 வருஷம் ஆகியும் நல்லா நடந்து அவங்களோட வேலையை அவங்களே செஞ்சுட்டு இருக்கிறவங்க நிறைய பேர்த்த பார்க்குறோம். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு என்ன சொல்கிறது, மனதளவில் வந்து நீங்கள் திடமாக இருக்க வேண்டும். இந்த கருத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு அறுவை சிகிச்சை செய்து கொள் என்று அச்சுறுத்துவதற்காக இல்லை, வற்புறுத்துவதற்காக இல்லை. இது வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்தும். எப்படி முழங்கால் வலியில் ஆரோக்கியம் மேம்படுன்னு கேட்குறீங்களா? நிறையா பதிவுகளில் சொன்ன மாதிரி முழங்கால் வளைஞ்சு நடக்க முடியாமல் இருக்கிறவங்க மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து 6 மாதம் கழித்து அருமையாக நடந்து எல்லா வேலையும் செஞ்சு வாக்கிங் போய் இருக்கிறப்போ அவங்களுடைய சர்க்கரை வியாதி, கொலஸ்ட்ராலு, ப்ரெஷரு இதெல்லாம் இத்தனை வியாதிகள் இருந்தாலும் இல்லைனாலும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்படி இருப்பவர்களுக்கு நல்லா நடக்கிறப்ப சர்க்கரை அளவு குறையும், கொலஸ்ட்ரால் அளவு குறையும், ரத்த கொதிப்பு குறையும். இதனால் வர இன்டைரக்டாக வர்ற இதனால் பாதிப்பு என்ன உபாதை ஏற்படுத்த போகுதுங்க? இருதய பாதிப்பை ஏற்படுத்த போது. அந்த இருதய பாதிப்பு எதுவுமே இல்லாமல் அவங்களுடைய வாழ்க்கை மட்டும் ஆரோக்கியம் மட்டும் திரும்புவதில்லை, அவர்களே இளமையாக ஃபீல் பண்ணுவார்கள். முதல்ல ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க டாக்டர், 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி ஆக்டிவாக இருந்தேனோ அதே அளவுக்கு ஆக்டிவாக இருக்கேன், ரொம்ப திருப்தியாக இருக்குது. இது அறுவை சிகிச்சைக்கு முன்னாடி இவர்களை கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆப்ரேஷன்னா பயந்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. 6 மாசமா 1 வருஷமா அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு இன்ஜெக்ஷனை போட்டு எந்த வழியும் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் அப்படி இருந்திருப்பாங்க. ஸோ இது அறிவியல் அப்படின்றது அனைவருக்கும் ஒன்றுதான். ஆரம்ப நிலையில் கண்டிப்பாக அந்த அலைன்மெண்ட், முழு கால் எக்ஸ்ரே இருக்கிற அலைன்மெண்ட் நன்றாக இருந்தால் கண்டிப்பாக பிஆர்பி வேலை செய்யும். அலைன்மெண்ட் வளைந்து விட்டால் வளைந்த கால்களை முழங்கால் மறுசீரமைப்பு செய்தோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்தோ அருமையாக பண்ணி நல்லா நடந்தீங்கன்னா உங்களுடைய முழங்கால் வலி மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கை திரும்பும், உங்கள் ஆரோக்கியம் திரும்பும், இளமையே திரும்பும். நீங்கள் வயதானவர்களாக இருந்தாலும் உடலாலும் ஆரோக்கியத்தாலும் இளமையாக இருப்பீர்கள். இது உங்களுடைய ஆரோக்கியத்திற்கான பதிவு. இது போன்ற சம்பந்தமாக முழங்கால் அலைன்மெண்ட், மூட்டு தேய்மானம், மூட்டு ஜவ்வு கிழிதல், இது போன்ற எதில் சந்தேகங்கள் இருந்தாலும் என்னிடம் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்கள் மருத்துவமனை தமிழ்நாட்டின் உலகின் தொழில்நுட்ப மையமான பின்னலாடைக்கு பேர் போன திருப்பூரில் அரசு மருத்துவமனை எதிரில் உள்ளது. எங்கள் மருத்துவமனையில் அதிநவீன உலகத்தரம் வாய்ந்த ஸ்கேன் மற்றும் நவீன அறுவை சிகிச்சை உபகரணங்களுடன் நோயின் தன்மையை துல்லியமாக கண்டறிந்து உயர்தரமான சிகிச்சை கொடுத்து கொண்டு வந்திருக்கிறோம். 24 மணி நேர விபத்து மற்றும் எலும்பு முறிவு சிகிச்சைகள், பிளாஸ்டிக் ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சைகள் கடந்த 15 வருடங்களில் 10,000த்திற்கு மேல் முழங்கால் மூட்டு மற்றும் இடுப்பு மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைகள் கடந்த 16 வருடங்களில் 2000த்திற்கும் மேல் செய்து நோயாளிகளின் வலியை தீர்த்து சாதனை படைத்த ஒரே மருத்துவராகவும், தொழில்நுட்ப மாற்றங்களை கம்ப்யூட்டர் நேவிகேஷன் மற்றும் ரோபோட்டிக் எந்த தொழில்நுட்பம் வந்தாலும் அது மூட்டு சிகிச்சையில் புகுத்தி மக்களின் வேதனையை போக்கி அதை சாதனைகளாக ஏற்படுத்திய ஒரே மருத்துவமனை. தோள்பட்டை, முழங்கால், மணிக்கட்டு, பாதங்கால் அனைத்து பகுதிகளுக்கும் நுண்துளை சிகிச்சை செய்து 16 வருடங்களில் கிட்டத்தட்ட 3000த்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளின் வலியை போக்கி சாதனை படைத்த மருத்துவமனை. எங்கள் மருத்துவமனை ஊழியர்கள் உங்கள் வியாதியையும் வலியையும் கண்டுபிடித்த நொடியிலிருந்தே நீங்கள் பூரண குணமடையும் வரை உங்களின் ஒவ்வொரு முன்னேற்றத்திலும் கனிவுடனும் பணிவுடனும் திறமையான துணிவுடனும் உழைத்து கொண்டே இருப்பார்கள். உங்கள் வலி நிவாரணமும் அதனால் உங்கள் மனதிலும் உடலிலும் ஏற்பட்ட சந்தோஷமே எங்கள் ஈடற்ற உழைப்பிற்கான வெற்றியாக கருதுகிறோம். எல்லோரும் எல்லாமே பெற வேண்டும், அனைவரும் வலி இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்றும் உங்களுக்காக பாலா மருத்துவமனை, திருப்பூர்.